அனைவருக்கும் வணக்கம்ங்க. பதினொன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை ஆறு முப்பது விற்பனை பதிவில் நான்கு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க. பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு மட்டும் தொடர்பு கொண்டு கன்று மாடுகளில் இருக்கிற சந்தேகம் விளக்கம் எல்லாம் தெளிவாக கேட்டுட்டு திருப்தியாக இருந்தால் மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். ஒவ்வொரு பதிவும் முழுமையாக கேளுங்க. உங்கள் தேவையை இந்த கண்ணோ அந்த மாடோ பூர்த்தி பண்ணுது அப்படின்னா மட்டும் அந்த நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கலாமுங்க. நூறு கிலோமீட்டருக்கு மேலே எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்பி கொடுக்குறோம். ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு ரெண்டு டு நாலு நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை நம்ம ஏற்றுக்கிட்டு பாதுகாப்பாக கொண்டு வந்து இறக்குற வரைக்கும் நம்ம பொறுப்புங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு தரமான மயிலை காளை கன்றுங்க. கன்றுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா ஐந்து மாதங்கள் டு ஆறு மாதங்கள் ஆகுதுங்க. பால் முடி வந்து கழிஞ்சிட்டே இருக்குதுங்க. இன்னொரு முப்பது நாளில் முழுமையாக கழிஞ்சிரும். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. கன்று நல்ல தெளிவான கன்று, நல்ல கூர்வாரான மாடாக வந்து சேருங்க. வயது ஐந்து டு ஆறு மாதங்கள், சுழி சுத்தம், மயிலை காளை கன்று, கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. கன்றினுடைய விற்பனை விலை பதினையாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாம். நம்ம வீடியோவை யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்கன்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நாள்தோறும் விற்பனை பதிவுகள் போடுறோம். மதியம் பதிவு ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலிருந்தும், மாலை பதிவு ஈரோடு மாவட்டம் பெருந்துறையிலிருந்தும் இரு பதிவுகள் போடுறோங்க. இரு பதிவுகளுக்கும் தனித்தனியான தொலைபேசி எண்கள் நம்ம கொடுத்துட்றோம். வாங்குறவங்க பதிவும் பதிவுக்கான விளக்கத்தையும் முழுமையாக கேட்டுட்டு பிடிச்சிருந்தால் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. குடல் புழு நீக்கத்திற்கான மாத்திரை கொடுத்துருக்குதுங்க. அடுத்தது குடல் புழு நீக்கம் வந்து இரண்டு மாதம் கழித்து நீங்கள் கொடுத்தா போதும். வண்டி ஏற்றும் போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறு எல்லாம் புதுசு போட்டு தான் அனுப்புகிறோங்க. பாதுகாப்பாக உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுங்க. அப்படி தான் நம்ம ஒவ்வொரு பதிவையும் போடுறோம். ஒவ்வொரு நாளில் இருக்கிற விளக்கத்துலேயும் இதே தான் திரும்ப திரும்ப நம்ம சொல்கிறோம். ஏன்னா வாங்குறவங்க புதுசாக பார்க்குற நண்பர்களுக்கு ஒரு புரிதல் வரணும் அப்படிங்கிறக்காக தான் ஒவ்வொரு பதிவுலையுமே இந்த விளக்கத்தை சொல்லிட்டு வர்றோங்க. அடுத்ததாக நீங்கள் வீடியோ பதிவில் பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜோடி காங்கேயம் காளைகள்ங்க. வண்டி உழவு ரெண்டுக்குமே தெளிவாக பழக்கி இருக்குதுங்க. மயிலை வந்து ரெண்டு பல்லுங்க, செவலை வந்து நாலு பல்லுங்க. ரெண்டும் நல்ல டாப் கிளாஸான ஜோடி காளைகள்ங்க. அதாவது காஸ்ட்ரேஷன் பண்ணியாச்சுங்க. உடையடித்து காது அறுத்து காது வாட்டி வண்டிக்கும் உழவுக்கும் தெளிவாக பழக்கி இருக்குதுங்க. ரெண்டுமே நல்ல குவாலிட்டியான காளைகள். மயிலை ரெண்டு பல்லு, செவலை நாலு பல்லுங்க. இந்த தரமான ஜோடி காங்கேயம் காளைகளினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்ங்க. உங்களுக்கு ஏதாவது தேவை இருக்குது வண்டிக்கு உழவுக்கு நல்ல தரமான காளைகள், பல்லு பாக்கியில் நல்ல கொம்பு தலையில் குணகுணமாக நல்ல பழக்கத்தோடு வேணும்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். இந்த ஜோடி காளைகளினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்ங்க. மயிலை ரெண்டு, செவலை நாலு பல்லுங்க. ரெண்டுமே நல்ல முகக்கூர்லேயும் நெட்டு நீளத்துலேயும் தெளிவாக இருக்குங்க. புடிக்கணக்கு மற்ற விவரங்களுக்கு அந்த நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகையில் அனுப்பி கொடுக்குறோமுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு கிர் கிராஸ் கிடாரி கன்றுங்க. கன்றுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு டு ஏழு மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மூக்கு குத்தியாச்சுங்க. அதாவது கிர்ரும் சாகிவாலும் கிராஸ் கன்றுங்க. கண்டிப்பாக தலைச்சனெலாம் இந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா மாடாகும்போது ஒரு அஞ்சஞ்சு லிட்டருங்கிறது சாதாரணமாக கறக்குங்க. கிர்ரும் சாகிவாலும் கிராஸு, ஆறு டு ஏழு மாதம் வயசு, சுழி சுத்தம், மூக்கு குத்தி இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லைங்க, வயிறு தொங்கல் கிடையாதுங்க. தொப்புள் இறக்கம் இருக்குதுங்க. காம்புகள் நல்ல ஓர்ஸான காம்பு அமைப்புங்க. வால் இறக்கத்தோடு இருக்கிற தரவா தரமான ஒரு கிராஸ் கிடாரி கன்று. விற்பனை விலை பத்தொன்பதாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்க்குறவங்களும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். கன்று நல்ல மாடாக வந்து சேருங்க. நல்ல நெட்டு நீளத்தில் பெருங்கூட்டு உடம்புக்கு வர்ற மாதிரி தெளிவாக வரும். கிராஸ் கன்று வேணும், நல்ல பால் வர்க்கமான கண்ணாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். விற்பனை விலை பத்தொன்பதாயிரம் ரூபாய்ங்க. கிர்ரும் சாகிவாலும் கிராஸுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க உழவு பழக்கம் இருக்கக்கூடிய மூன்றாவது ஈத்து தரமான மயிலை மாடுங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. இன்னும் வந்து சினை உறுதி ஆகலைங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. தற்போதைக்கு எந்த கறவையும் இல்லைங்க. உழவு பழக்கம் மட்டும் இருக்குதுங்க. நல்ல கூறுவாரான மாடு, காங்கை மாடு. வளர்ப்புக்கு யாருக்காவது வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, உங்களுக்கு வந்து உழவு பழக்கத்துக்கு தேவைப்படுது, இல்லை வந்து இயற்கை விவசாயத்துக்கு கோமியம் சாணம் தேவைப்படுது, இல்லை ஒரு மாடு வந்து வாங்கி வளர்க்கலாம், காங்கை மாடு வாங்கி வளர்க்கலாம்னு நினைக்கிறவங்களுக்கு தாராளமாக தேர்வு செய்யலாம். மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. கர்ப்பப்பை நூறு சதவீதம் நல்லா இருக்கிறதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். ஈத்து மூணா நீத்து, பல்லு கடைமுளைப்பு, காளை மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. சினை இன்னும் உறுதி செய்யப்படவில்லை. தற்போதைய சூழலில் எந்த கறவையும் இல்லைங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி தரப்படும். நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஜாயிண்ட் வார்டன் மூலமாக அனுப்பி கொடுக்குறோங்க. நன்றி, வணக்கம்.